வணக்கம் நண்பர்களே, all India driver Prabhakaran, Saudi Arabia ரியாதுலேருந்துங்க. நல்ல ஒரு அது வந்து ஒரு 10 நிமிஷம் இல்லை 5 நிமிஷம் 7 நிமிஷம் போடுவாங்க வீடியோ. ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் இந்த வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கான ஒரு வீடியோ தான். அதாவது வந்து ஃப்ரீ விசான்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி விசாவில் யாரும் வந்து ஏமாந்துடாதீங்க. உங்களுக்கு கையை எடுத்து கும்பிட்றேன், சரிங்களா? உங்கள் கையை எடுத்து கும்பிட்றேன். சில ஏஜென்சி, சில ட்ராவல்ஸு, சில வந்து ஏஜென்ட்டில் உள்ளவங்க வந்து சில இது பண்ணுவாங்க, சரிங்களா? யாரும் வந்து அந்த மாதிரி போயிட்டு விழுந்துறாங்க, மாட்டிக்கிறாதீங்க. நீங்கள் நினைக்கிற சவுதி அரேபியா இப்போ கிடையாது, சரிங்களா? அது 5 வருஷம் முன்பாக இருக்கட்டும், இல்லை வந்து இப்போ இருக்கக்கூடிய சவுதி அரேபியா இருக்கட்டும், இல்லை 10 வருஷத்துக்குள்ள முன்பு உள்ள சவுதி அரேபியா இருக்கட்டும், எல்லாமே மாற்றங்கள் மாறிடுச்சு. அதனால தயவுசெய்து சொல்கிறேன், நீங்கள் வந்து நம்ம வந்து ஃப்ரீ விசா வந்து நம்ம போயிடுவோம், நம்ம போயிட்டு நம்ம சம்பாரிச்சலாம், நம்ம வந்து குடும்பத்தை காப்பாற்றலாம், நகை நட்டு சேர்த்து வச்சலாம் அப்படின்னு நினைச்சிங்கன்னா அது வந்து தப்பான ஒரு விஷயம். அதை மறந்துடுங்க, அதை அடியோட மறந்துடுங்க. ஃப்ரீ விசாவில் போயிட்டு நம்ம வேலை பார்த்து சம்பாரிச்சணும்னு நினைக்கிற எண்ணம் வந்து தயவுசெய்து மறந்துடுங்க. சில நம்மளாம் வந்து வெளிநாட்டுக்கு தமிழ்நாட்டிலே வந்து ஏகப்பட்ட பேர் வந்து வேறு விதமாக வந்து நம்மளை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? அப்போ வெளிநாடுன்னு சொன்னோம்னா சும்மா விட்டுருவாங்களா? நம்மளை வந்து எப்படி வேணாலும் மண்டை போட்டு குழப்பி எடுத்துருவாங்க. சில டிராவல்ஸ் ஆஃபீஸ்லாம் வந்து மண்டை போட்டு குழப்பி எடுத்துருவாங்க நம்மளெல்லாம், சரிங்களா? அந்த மாதிரி ஆஃபீஸ்லாம் உள்ளவங்களாம் இருக்கிறாங்க. சில ஏஜென்ட் இருக்கு, சில ஏஜென்சி இருக்கு, ஆஃபீஸ் இருக்காங்க. ஒரு கை ரெண்டு கை மாதிரி வராது வேலை வாய்ப்பை பொறுத்தவரையும். 4 கை 5 கை மாதிரி வரும். கடைசியில் உங்கள்கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு எல்லா ஃபோனும் சுவிட்ச் ஆஃப் ஆயிரும். உங்க மண்டை குழப்பி எடுத்து பைத்தியமாக்கி விட்டுருவாங்க. அதனால சொல்ல வரேன், நான் என்னைக்கு நான் வீடியோ அப்டேட் பண்ணணும் அன்னையிலேருந்து இன்னை வரையுமே எனக்கு கடந்த ஒரு 10 நாளாவே சவுதி அரேபியாவில் உள்ள நிலவரங்கள் எல்லாமே எனக்கு வந்து அப்டேட் ஆகிட்டு இருக்கு. எனக்கு வந்து ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க, சில தகவலை கொடுக்குறாங்க. நான் வந்து மாட்டிக்கிட்டாங்க, நான் பிரச்சனையில் இருக்கேன், நான் அவ்வளவு பணத்தை கட்டியிருக்கேன், அவ்வளோ பணத்தை கட்டிருக்கேன்னு சொல்லி இன்ன வரையும் எனக்கு வந்து அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஃப்ரீ விசாங்கிறது வந்து நீங்கள் வந்ததெல்லாம் ஒரு காலம், வந்த நேரம்லாம் ஒரு காலம், அப்போதெல்லாம் சம்பாரிச்சிருப்பாங்க. இப்போல்லாம் ஃப்ரீ விசாங்கிறது ரொம்ப கடுமையான விஷயம். அதாவது ஃப்ரீ விசா வந்து வேலையை பார்க்க முடியாதுங்க. சில கம்பெனிகள் வேலை இல்லாமல் வெளியேற்றுறாங்க, சில கம்பெனிகளை வேலை இருந்து கம்பெனிகளுக்கு மட்டும் கொடுக்குறாங்க. ஃப்ரீ விசாவில் உள்ளவங்களுக்கு வேலை கிடையாது, வெளியில போயிடுறாங்க. அப்போ அவங்க எங்கே போயிட்டு தங்குவாங்க, எங்கே போயிட்டு சாப்பிடுவாங்க? நீங்கள் சொல்ற சம்பளம் சொல்ற வேலையெல்லாம் அங்கே கிடைக்காது. சொல்ற வேலை சொல்ற சம்பளம் அங்கே கிடைக்காது. நம்மளை பிடிச்சி நம்மள வந்து மீன் மாதிரி, எப்படி நம்ம வெளிநாட்டுக்கு வர்றவங்களாம் வந்து எல்லாமே மீன் மாதிரி. இந்த ஏஜென்சி ஏஜென்ட்லாம் ஆபீஸ்லாம் இருக்க பார்த்தீங்களா, சில எல்லாரும் சொல்லல, சில ஏஜென்ட் சில ஆபீஸ்லாம் இருக்காங்க, அவங்களாம் முதல்ல மாதிரி, புரியுங்களா? அப்படியே லபக்குன்னு போட்டு முழுங்கிடுவாங்க. எப்படி அப்படி லபக்குன்னு போட்டு நம்மளெல்லாம் முழுங்கி ஏப்பம் விட்டு போயிடுவாங்க. அவங்களாம் தண்ணிக்குள்ள கிடக்கிற முதல்ல மாதிரி, அவங்களாம் தண்ணிக்குள்ள கிடக்கிற முதல்ல மாதிரி. அதனால தயவு சொல்றேங்க, ஃப்ரீ விசால வர்றேன், நான் போயிட்டு வேலை பார்ப்பேன், நான் சம்பாரிச்சிருவேன், பண்ணிடுவேன், செஞ்சிருவேன் நினைக்கிறீங்கன்னா அது தப்பான விஷயம். அது வந்து மறந்துடுங்க.
டிரைவிங் லைசன்ஸ் இருக்கா, புதுசா இல்ல பழைய ஆளு டிரைவிங் லைசன்ஸ் இருக்கா, கண்டிப்பா வந்து உங்களுக்குன்னு ஒரு தெரிந்தவங்க இருப்பாங்க. ஏன் வீடியோ பார்த்து வாங்கணும்னு சொல்லி நான் உங்களுக்கு நான் சொல்லலை, சரிங்களா? யார்கிட்ட போயிட்டு ஏமாந்துட வேண்டாம் தான் நான் சொல்றேன். யார்கிட்ட போயிட்டு ஏமாந்துட வேண்டாம் தான் சொல்றேன். நான் ஏமாந்த மாதிரி இன்னும் பல பேர் ஏமாந்துகிட்டு இருக்காங்க. பல முதலாளிகள் இருக்குது, பல முதலாளிகள் இருக்கு ஏமாத்துறதுக்கு. இப்போ வந்து ஒன்னே ஒன்று, நான் வந்து மோட்டார் நேசிக்கிறவங்க, சரிங்களா? நான் வந்து மோட்டார் நேசிக்கிறேன். மோட்டார் தான் எனக்கு இன்ன வரையுமே நான் கை கொடுத்து, நான் என்னைக்கு நான் மோட்டார் கற்று நான் ஏறிட்டேனோ இன்ன வரையும் என் மோட்டார் தாங்க கை கொடுத்துக்கிட்டு இருக்கு. மோட்டார் நம்பி தான் நான் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த மோட்டார் மேல சத்தியமா சொல்றாங்க, ஃப்ரீ விசா நினைச்சு வர்றவங்க வந்து தப்பான எண்ணத்துல மறந்துருங்க. அந்த தப்பான எண்ணமே வேண்டாம், அந்த தப்பான எண்ணம் வேண்டாம். உங்களை வந்து எப்படி வேணா குழப்பவாங்க, கன்ஃபியூஸ். அங்க போனா ஓட்டையும் கிடைக்கும், இங்க போனா வெங்காயம் கிடைக்கும், இங்க போனா தக்காளி கிடைக்கும், எல்லா கருமாதியும் சொல்லுவாங்க. ஆபீஸ்ல உள்ளவங்க எல்லாம் எல்லா ஏஜென்ட்டும் எல்லா டிராவல்ஸும் எல்லா கருமாதி மயிரும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்கன்னா போயிட்டு தயவு செய்து வந்து ஏமாந்துறாங்க. 2 நாளைக்கு முன்பு, அதாவது நேத்து நடந்து எனக்கு ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன், சரிங்களா? நேத்து நடந்து உங்களுக்கு விஷயத்தை சொல்றேன். நண்பர், ஒரு அண்ணன் நண்பர் ரியாத்துல இருக்காப்புல, என்கிட்ட தொடர்பு கொள்றாப்புல, அவங்க சொல்றாப்புல, ஆனா என் அண்ணன், என் கூட பிறந்த அண்ணன், வேற யாரு இருந்தாலும் பரவாயில்ல, என் கூட பிறந்த அண்ணனை இவர் வந்து இப்ப வந்திருக்காரு ஃப்ரீ விசான்னு சொல்லி 1.5 லட்சம் பணம் வாங்கியிருக்காங்க. திருச்சியில இருந்து மும்பை டிக்கெட் போட்டிருக்காங்கண்ணே. மும்பையில போயிட்டு பாஸ்போர்ட் வாங்க போறாப்ல. அவன் பாஸ்போர்ட் லாக் பண்ணி வச்சிருக்கான். ஏன்னு கேட்டா வந்து உன் ஏஜென்சி எனக்கு பணம் கொடுக்கல, பணத்தை கொடுத்தா நான் வந்து உன் பாஸ்போர்ட் கொடுக்குறேன், இங்கே உள்ள டிக்கெட் உனக்கு கொடுக்குறேன்னு சொல்றாரு. சரி, என்ன பண்றாரு, பிளாட்பாரத்தில் 2 நாள் தங்கியிருந்து சாப்பிடாம கஷ்டப்பட்டு 2 நாள் தங்கியிருந்து அவர் வந்து அடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, பணத்தை பாதி பணத்தை கட்டிட்டோம். அவன் ஏமாட்டான், அவன் போனை எடுக்கல. அவர் மேற்கொண்டு என்ன பண்றாங்க, நகை அடகு வச்சிருக்காங்க. அந்த நகை அடகு வச்சு பணத்தை வந்து கொடுக்குறாங்க. டிராவல்ஸ்ல கொடுத்து பாஸ்போர்ட் வாங்கிறார், டிக்கெட் வாங்கிறாரு. யாருங்க என்ன பிக்கப் பண்ணுவாங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு உங்களை வந்து கம்பெனியில் உள்ளவங்க பிக்கப் பண்ணுவாங்கிறாங்க. அப்ப கம்பெனிக்கு ரியாத்துக்கு வந்தாரு. ரியாத்துல ஒரு நாள் ஃபுல்லா அவர் வந்து ஏர்போர்ட்ல இருக்காரு. ரியாத் ஏர்போர்ட்ல ஒரு நாள் ஃபுல்லா இருக்காரு. அந்த நண்பர் எனக்கு வந்து நேற்று கால் பண்ணி என்கிட்ட பேசுறாரு. நீங்க வீடியோ போட்டிருந்தீங்கன்னா அந்த சுகிக்கு இந்த ஃபுட்டு டெலிவரிக்கு அந்த மாதிரி வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்கிறேன். யாருக்கும் என்னன்னு கேட்கிறேன், இந்த மாதிரி அண்ணனுக்குன்னு சொல்றாப்ல. அப்ப என்ன விவரங்க எப்படின்னு கேட்கிறேன். ஃப்ரீ விசால வந்து இப்ப இந்த மாதிரி ஆகி போச்சுன்னுட்டு ஒரு நாள் ஃபுல்லா வந்து அவரோட நம்பருக்கு வந்து கால் பண்ணி அவர் அண்ணன் அவர் தம்பி போயிட்டு ஏர்போர்ட்ல பிக்கப் பண்ணி அவர் ரூம்ல வச்சுக்கிறாரு. ஒருத்தர் இருந்தனால வந்து அவர் ரூம்ல வச்சுக்கிறாரு. ஒருத்தர் இல்லைன்னா அவங்களோட கதி என்ன ஆகும், அவங்களோட நிலைமை என்ன ஆகும், அவங்களோட கஷ்டம் என்ன ஆகும், அவங்க கட்டின பணம் என்ன ஆகும். இன்னொரு அடுத்ததுக்கப்புறம் என்ன நடந்துக்குன்னா அவர் கூட்டி அந்த ரூம்ல வச்சுட்டு அந்த விசா வந்து அவங்க கஃபீல்ட்ட கட்டுறாரு. யாரு அவங்க விசாவை அவங்க கஃபீல்ட்ட கட்டுறாரு. அவங்க கஃபீல் என்ன சொல்றாரு, இந்த கம்பெனி இழுத்து மூடியாச்சு அப்படிங்கிறாங்க. இழுத்து மூடியாச்சுங்கிறாங்க. அப்ப இந்த விசா கொடுத்த நண்பர்கிட்ட போன் பண்ணி கேட்கிறாரு, எனக்கு தெரியாதப்பா, எனக்கு மேல 3 கை. அப்ப என்ன மயத்துக்கு நீ விசா கொடுக்குற, நீ உனக்கு தெரிஞ்சு கொடுக்குறியா தெரியாம கொடுக்குறியா? நீ பணத்தை வாங்கிட்டு ஏசி வீடுமா கார்ல ஏசிய சொகுசா போயிடுற மயிராண்டிகளா? இங்க வந்து ஒவ்வொருத்தரும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குமா சவுதி அரேபியால.
எல்லாம் தெரிஞ்ச மயிர் மாதிரி வந்து எதுக்கு விசா கொடுக்குறீங்க நீங்களா? இன்னைக்கு அவரோட கஷ்டம், அவர் சூழ்நிலை எத்தனை பேருக்கு தெரியும்? அவர் குடும்ப கஷ்டம் என்ன நிலைமையில இருக்கும்? 1.5 லட்ச ரூபா பணத்தை கட்டி 3 பேரை ஏமாத்திட்டான். இங்க ஆபீஸ்ல மும்பைல கொடுத்து அவன் வந்து இப்ப பாஸ்போர்ட்டை மட்டும் கொடுத்துட்டான். இங்க எந்த வேலை இருக்கு அவருக்கு? எந்த நம்பிக்கையில அவர் வேலை தேடுவாரு? இன்னைக்கு அந்த கம்பெனியை மூடிட்டாங்க. நாங்க ஓவர் டைம் கிடைக்குங்கிற, சாப்பாடு கிடைக்குங்க, என்ன மயிர் கிடைக்குதுங்க அவருக்கு? இன்னைக்கு இழுத்து மூடிட்டாங்க அந்த கம்பெனியை. சில கம்பெனிகள் வந்து வெளியேற்றிக்கிட்டு இருக்காங்க வேலை எல்லாமே. சில கம்பெனிகள் வந்து மூடிக்கிட்டு இருக்காங்க. ஃப்ரீ விசால வர்ற எந்த நண்பர் சகோதரர் யாரா இருந்தாலுமே சத்தியமா வராதீங்க. இதை தான் நான் சொல்லுவேன். சில ஏஜென்ட்ஸ் எல்லாம் உங்களை வந்து குழப்பி எடுத்துருவாங்க, மயிரை புடுங்குற மாதிரி குழப்பி எடுத்துருவாங்க உங்களெல்லாம். இங்க வந்து நீங்க வந்து உங்களுக்கு நண்பர்கள் யாரா இருந்தனால இங்க தங்கலாம். அந்த நண்பர் உங்களுக்கு எத்தனை நாளைக்கு சாப்பாடு போடுவாரு? அந்த நண்பர் உங்களை எத்தனை நாளைக்கு ரூம்ல தங்க வச்சுக்கிற முடியும்? நாளைக்கு அவர் கஃபீலுக்கோ இல்ல உங்க மேடத்துக்கோ யாருக்கா தெரிஞ்சுன்னா எவ்வளவு பிரச்சனையாகும்? ரூமுங்கிறது வந்து ஒரு நார்மல் ரூம் தான் கொடுப்பாங்க, பெரிய லாட்ஜ் ரூம் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க எந்த டிரைவருக்கும். ஒரு சில கஃபீல் வந்து நல்ல ரூமு, நார்மல் ரூம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ரூம்ல இருந்தா ரைட்டு. இல்ல ஒரே ரூம் தான் இருக்கு, சின்ன ரூம் இருக்கு, அதுலதான் தங்கணும், அதுலதான் தூங்கணும், அதுலதான் சாப்பிடணும், அதுல தான் சமைக்கணும், அதுலதான் பாத்ரூம்னா அப்ப அவர் எப்படி தங்குவாரு அந்த இடத்துல? எத்தனை நாளைக்கு தங்க வச்சுக்கிருவாங்க? நேற்று வந்து என்கிட்ட ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்கிறாப்ல, சரி ஓகேங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்க விசா அனுப்பி விடுங்க, உங்க கான்டாக்ட் நம்பர் அனுப்பிவிடுங்க, நம்ம நண்பர் இருக்காப்ல அவருக்கு நான் அனுப்பிவிடுறேன், உங்க கஃபில் ஆள் இருக்குன்னு சொல்லியிருக்காப்ல, ஃபுட்டு டெலிவரி ஓட்டுவாப்லையா நல்லா கேட்டுக்கோங்க, வேணா நான் ஜாயின் பண்ணி விட சொல்றேன் அப்படின்னு சொல்லி அவரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேங்க. நேற்று ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி சத்தியமா சொல்றேன், உண்மையை விவரத்தை சொல்றேங்க, உண்மையை சத்தியமா நான் மோட்டார் நேசிக்கிறேங்க, நான் விவரத்தை சொல்றேன். நேற்று எனக்கு ஒருத்தர் கால் பண்ணி, நீங்க வந்து வீடியோ போறீங்க லைட்டுங்க, ரொம்ப சந்தோஷங்க, நீங்க சொல்ற அமௌண்ட் 80 ரூபா 85 ரூபா யாரும் வர மாட்டாங்க, பழைய டிரைவர்லாம் யாரும் வர மாட்டாங்க, யாரும் வர வேண்டாம் தான் நான் சொல்றேன். என் வீடியோ பார்த்து வரணும்னு நான் சொல்ல வரல. அவர் என்ன சொல்றது, அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க எனக்கு ஆள் கொடுங்க, நீங்க எனக்கு ஆள் கொடுங்க, போன் பேசுறாரு, நீங்க எனக்கு ஆள் கொடுங்க, எனக்கு வந்து நான் 50 ரூபா வந்து விசா டிக்கெட் ஸ்டாம்பிங் கூட 50 ரூபா பண்ணி கொடுத்துருவேன், நீங்க 10 ரூபா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. எனக்கு அந்த வேலை எனக்கு வேண்டாங்க, எனக்கு தெரிஞ்ச ஆபீஸ் இருக்கு, எனக்கு நம்பிக்கையான ஆபீஸ் இருக்கு, அதுல நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதுல நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நல்ல முறை எல்லாம் வந்து இறங்கிட்டு இருக்காங்க, எந்த பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி ரெக்கார்டிங் போடுவோம்னு ரெக்கார்டிங் போடுறேன், அடுத்த நிமிஷமே அவர் கட் பண்றாரு. உண்மையான வந்தானா சரி வந்து ஒன்னு தெரியாம ஒன்னு டியூட்டியா இருக்கா, சரி டியூட்டியா இருந்தா கட் பண்ணிப்பாங்க, ஆனா திரும்ப நம்மளை கூப்பிட்டுருக்கணும், இல்லங்க கட் ஆயிடுச்சுங்க, இந்த மாதிரி உங்கள்ட்ட பேசணும்னு பார்த்தா கட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம கூப்பிட்டுருக்கணும். ஆனா ரெக்கார்டிங் போட்டது அவருக்கு தெரியும், என்னோட ஆட்டோமேட்டிக்குங்கிறது டெலிசன் ஆகும், நம்ம ரெக்கார்டிங் போட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு சிக்னல் போகும். அப்படிங்கும்போது அவர் கட் பண்ணிட்டாரு. அப்ப எனக்கு ஏன் அந்த 60 ரூபாய்க்கு எனக்கு 50 ரூபாய்க்கு நீ ஏன் எனக்கு கொடுக்குற? நீ உனக்கு ஆளுந்தா எத்தனை பேர் நீ வேணா இறக்கி விட்டுக்க, ஏமாத்திட்டு போ, எத்தனை பேர் வேணா ஏமாத்திட்டு போ, எவன் தலையை அறுத்துட்டு போ, எவன் குடும்பம் சீரியலிட்டோம், உன் குடும்பம் நல்லா இருக்கட்டும், நீ பொண்டாட்டி பிள்ளைங்களோட ஏசி வீடு ஏசி வச்சு ஏசி காரோட நீ நல்லா இருந்துட்டு போ, அடுத்த குடும்பம் எப்படி கெட்டு போனா நம்ம போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டுருவோம் அப்படின்னு சில ஏஜென்சி எல்லாம் இருக்காங்க. தயவு செய்து அந்த கருமாதி கிட்ட எவன்ட்ட போயிட்டு ஏமாந்துடாதீங்க. அதை தான் நான் சொல்றேன், எவன்ட்ட போயிட்டு ஏமாந்துடாதீங்க.
இந்த வீடியோ நீங்க எப்படி வேணா ஷேர் பண்ணுங்க, என்ன வேணா பண்ணுங்க. எந்த ஏஜென்சி எந்த டிராவல்ஸுக்கு எவனுக்கு வேணா எந்த மைத்தாட்டுக்கு வேணா நீங்க அனுப்புனீங்க. எவனுக்கு எந்த மயிருக்கு நான் பயப்பட அவசியமே கிடையாது. ஏன்னா நானும் பாதிக்கப்பட்டேன். என்ன மாதிரி எவனும் பாதிக்க கூடாதுன்னு தான் நான் சொல்றேன். என்ன மாதிரி யாருமே பாதிக்க கூடாது. அதனால நீங்க யாருக்கு வேணா எப்படி வேணா நீங்க என்ன வேணா செஞ்சுக்கோங்க. என்னோட கான்டாக்ட் நம்பர் நான் ஃபுல்லா போடுவேன். உங்களுக்கு டிரைவிங் சவுதி லைசன்ஸ் டிரைவிங் வேலை இருக்கா, இல்லை நான் வந்து குவைத் லைசன்ஸ் போடுறேன்னா உங்களுக்கு அந்த வேலை வேணுமா, கண்டிப்பா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தகுந்த வேலையை நான் கண்டிப்பா நான் வாங்கி தரேன். ஆனா வந்து என் மூலமா நீங்க வரணும்னு அவசியம் கிடையாது. நான் வந்து உங்களை நான் கட்டாயப்படுத்த முடியல. உங்களை வந்து நான் யாரும் நான் கட்டாயப்படுத்த இல்லை. விருப்பம் உள்ளவங்க வாங்க. இந்த பக்கத்து வீட்டில் 30 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க விசா, பக்கத்து வீட்டில் டிக்கெட் ஃப்ரீயா கொடுக்குறான், விசா ஃப்ரீயா கொடுக்குறோம், நாங்கள் செலவு பண்ணிட்டு நாங்கள் வந்து மெடிக்கல் டிக்கெட் போட்டு வந்துடும்னு சொல்லிட்டீங்கன்னா இங்கே நாளைக்கு நீங்க தான் மாட்டுவீங்க, அவன் மாட்ட மாட்டான். உங்களுக்கு விசா கொடுக்க பாருங்க 30 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு, அவன் மாட்ட மாட்டான், அவன் கலண்டு போயிடுவாங்க. யாரா இருந்தாலும் கலண்டு போயிடுவாங்க, யாரா இருந்தாலும் கலண்டு போயிடுவாங்க. அதனால சொல்றேன், தயவு செய்து யாரும் ஏமாந்து போயிடாதீங்க. கஷ்டப்பட்டு தமிழ்நாட்டிலே வந்து ஏகப்பட்ட பேர் வந்து மோசடி நடந்துகிட்டு இருக்கு. நான் என்ன மட்டும் ஏமாத்தலாம்ல, நான் 5 பேரை கொடுத்துருக்கேன். அந்த 5 பேரை ஏமாத்தி என் குடும்பம் நடுத்தரில் வந்து நிக்கிறது காரணமே இந்த உள்ள ஏஜென்சி, சில ஏஜென்ட், சில டிராவல்ஸ், சில ஆபீஸ் இருக்கு. கூடிய சீக்கிரம் நான் அப்டேட் பண்ணுவேன் தான், கூடிய சீக்கிரம் நான் அப்டேட் பண்ணுவேன். அதனால சொல்ல வரேன், யாரும் ஏமாந்துடாதீங்க. யாரும் எல்லாத்தையும் குழப்புவாங்க, நம்மளெல்லாம் குழப்பி விட்டுருவாங்க. அங்க போனா அப்படி சம்பாரிச்சலாம், இங்க வந்தா சம்பாரிச்சலாம்னு. எனக்கு 2 நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் ஃபோன் பண்றான், அண்ணா 23ஆம் தேதி நான் வரேனே, ஃப்ரீ விசால வரேனே, எனக்கு ஏதாவது வேலை கிடைக்குமான்னு. எதுக்குங்க வரீங்க, யாருக்கிட்ட வரீங்க, எந்த நம்பிக்கையில வரீங்க, உங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் பேசினேன். இதே வார்த்தை அவர்கிட்ட சொன்னேன். இன்ன வரையும் நான் அதை தான் சொல்லிக்கிறேன். யாருக்கிட்ட நம்பி வரீங்க, எதுக்கு ஃப்ரீ விசால வரீங்க, எப்படி உங்களுக்கு வேலை கிடைக்கும்னு நினைச்சு வரீங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட பேசியிருக்கேன். அது மாதிரி சொல்றேங்க, யாரும் தயவு செய்து வர வேண்டாம் தான் சொல்றேன். இந்த கொத்தனார் வேலை கிடைக்கும், சித்தாள் வேலை கிடைக்கும், எலக்ட்ரிஷியன் வேலை கிடைக்கும், அந்த வேலை கிடைக்கும், இந்த வேலை கிடைக்கும், ஓட்டை கிடைக்கும், சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு ஏதாவது முடிவு பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நான் மாற்ற முடியாது, அந்த ஆண்டவனாலும் மாற்ற முடியாது. இங்கே வந்துட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். புரியுங்களா? அதனால தயவு சொல்றேன், யாரும் ஏமாந்துட வேண்டாம். கண்ணை நல்லா முழிச்சு பாருங்க, எவன் நல்லவன் எவன் கெட்டவன், எந்த ஆபீஸ் நல்லது எந்த ஆபீஸ் கெட்டதுன்னு கண்ணை நல்லா முழிச்சு பார்த்து முடிவு பண்ணி வாங்க. யார்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்துறீங்க. பணத்தை சம்பாதிக்கிறது ஈஸி இல்லை, கஷ்டம். ஆனா செலவு பண்றது ஈஸி. 2 லட்ச ரூபா இருந்தாலும் சரி, 3 லட்ச ரூபா இருந்தாலும் சரி, 10 நிமிஷத்துல நம்ம செலவு பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா அந்த 2 லட்சம் 3 லட்சம் சம்பாதிக்கிறதுக்கு 2 வருஷம் ஆகும். கடைசியா சொல்றாங்க, யாரும் ஏமாந்துறாங்க. இந்த வீடியோ நீங்க யாருக்கு வேணா ஷேர் பண்ணி விடுங்க. எந்த டிராவல்ஸ், எந்த ஆபீஸ், எந்த ஏஜென்சி வேணா பார்க்கணும். அதை பத்தி நான் பயப்பட போறது கிடையாது, புரியுங்களா? அதை பத்தி நான் பயப்பட போறேன். கூடிய சீக்கிரம் ஏமாந்த ஆபீஸ், ஏமாந்த டிராவல்ஸ் எல்லாத்தையும் நான் அப்டேட் பண்ணுவேன். அதனால நீங்க பயப்படாம என்னோட வீடியோ பார்த்து தான் வரணும்னு சொல்லி நான் சொல்லலை, ஏமாந்துடுறாங்கன்னு நான் சொல்ல வரேன்.